विघ्नविनायकमूर्ति की जय। गोपिका जीवनस्मरणं गोविंद गोविंद। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। नमः पार्वतीपतये। हर हर महादेव। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेयमूर्ति की जय। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममूमुचत्। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ओम श्री राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः। ओम सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्यै नमः। ओम हनुमते नमः। श्रीहरये नमः। एष विष्णोर्भगवतः कलाभुवनपालिनी इयञ्च लक्ष्म्याः सम्भूतिः पुरुषस्यानपायिनी அயந்து பிரதமோ ராஜ்ஞாம் புமான் பிரதயிதாயசஹ பிருதுர்நாம மகாராஜः பவிஷ்யதி பிருதுஸ்ரவாஹ. இயஞ்ச சுததீ தேவி குணபூஷணபூஷணா அர்ச்சிர்நாம வராரோஹ பிருதுமேவாவருந்ததி. ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய வம்சத்தில் பகவானுடைய புத்திரர் பிரம்மா, பிரம்மாவருடைய மகன் சுவாயம்புவ மனு, சுவாயம்புவனுடைய மகன் உத்தானபாதன், உத்தானபாதனுடைய மகன் துருவர். அந்த துருவருடைய வம்சத்தில் வந்தவர் அங்கன் அப்படிங்கிற ராஜா. அந்த அங்கனுக்கு தான் குழந்தை இல்லாமல் யாகங்கள் பண்ணி வேணன் அப்படிங்கிற ஒரு குழந்தை பிறந்தது. அந்த வேணனுடைய வளர்ப்பு சரியில்லாததுனால அந்த வேணன் ரொம்ப பிராணிஹிம்சை பண்ணுறவனாக, உலகத்தில் உள்ள எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறவனாக மாறிட்டான். பொதுவாக இந்த கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் பார்க்க வேண்டியது குலம், கோத்திரம், சம்ஸ்காரம், ஆச்சாரம், இவைகள் தான். இந்த சம்பிரதாயங்கள்லாம் நமக்கு ஒத்து போகிறதான்னு பார்க்கணும். இது தர்மத்தில் ருச்சி உள்ளவாளுக்கு. மிருகப்பிராயமாக எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறவாளுக்கு இந்த விஷயம் புரியாது, பொருந்தாது. நம்மளுடைய தர்மங்கள் கெடக்கூடாது. ஏன்னா வம்சம் அப்படிங்கிறது எது வரையில், பரம்பரை அப்படிங்கிறது எது வரையில் அப்படின்னு பேசும்போது விதுர நீதியில் சொல்கிறா, எது பரியந்தம் குலம் அப்படின்னா எது பரியந்தம் அந்த குலத்தினுடைய தர்மமானது செய்யப்படுகிறதோ அது பரியந்தம்தான் அந்த குலம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் அனந்தராம தீட்சிதருடைய வம்சம், நாராயண தீட்சிதருடைய வம்சம், குலம் அப்படின்னு சொன்னால் நான் உபன்யாசம் பண்ணாதான் அதை சொல்லலாம். நான் உபன்யாசம் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நான் அந்த வம்சம் கிடையாது. ஏன்னா அவர் பண்ண தர்மத்தை நான் பண்ணலைன்னா அப்புறம் நான் அந்த வம்சம்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அந்த வம்சத்தில் பிறந்ததுக்கு அடையாளம் என்னன்னா அந்த தர்மத்தை செய்யணும் அப்படிங்கிறது தான். இங்கே நாம் அந்த தர்மத்தை கெடாதபடிக்கு உள்ளதான பரம்பரையை தேர்ந்தெடுக்கணும். சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி சொல்லும்போது சேக்கிழார் பெருமான் மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி அப்படிங்கிறார். ரொம்ப அழகா, எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம பெரியவாள்லாம் சுலபமாக புரிகிற மாதிரி சொல்லிட்டு போனார்கள். சேக்கிழார் சேக்கிழார் அப்படிங்கிறவர் என்ன பிராமணரா? இன்னைக்கு பாபிகள் பிராமணன் அப்ராமணன்னு பிரித்து எவ்வளோ பெரிய சண்டையை கொண்டு விட்டுட்டான். எவ்வளோ ஒரு ஒத்துமையோட எவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அசத்துகள் இருந்திருக்கலாம் உலகத்தில். பெரும்பாலாக வந்து கவனிச்சேன்னா எல்லாரும் ஒத்துமையோட சாத்வீகமாக இருந்த தேசம்தான் இது. இவன் காமிக்கிற மாதிரி உள்ள தேசமே கிடையாது. இந்த தேசத்தினுடைய மகிமையே அதுதான். இத்தனை பிரிவு, இத்தனை சம்ஸ்காரம், இத்தனை சமூகம், இத்தனை சமுதாயம் இருந்தும் ஒரு சண்டை, ஒரு தகராறு எதுவுமே கிடையாது. இந்த பிரிட்டிஷ்காரன் பாவி வர பரியந்தம் அவன் வந்து தான் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை வரா மாதிரி ஏற்படுத்தி விட்டது. அவரவர்கள் அவரவர்களுடைய தர்மத்தையும் கர்மத்தையும் செஞ்சுன்னு வந்தார்கள். யாரும் யாரையும் ஹிம்சிச்சதில்லை, யாருடைய வாழ்க்கையில் யாரும் என்டர்வியூ பண்ணதில்லை, யாரும் யாரையும் உயர்வு தாழ்வாக பேசினதே கிடையாது. எல்லாமே உயர்வு, எல்லாமே தேவை. மனித குலத்திற்கு எல்லாமே தேவை. எல்லாத்தையும் ஒத்தனே செய்ய முடியாது. அதனால அதை அதை பிரித்து விட்டார்கள். ஒரு ஒர்க் டிபார்ட்மெண்ட் மாதிரி அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடந்ததான ஒரு தேசம் இது. வைதீகமான சனாதனமான தர்மம் இது, அபூர்வமானது. அதில் வந்து ஆலய வழிபாட்டில் இறைவனை தொட்டு வழிபடக்கூடியதான அந்த பூஜையை பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் குடும்பத்தில் பிறந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அதை சொல்லும்போது சேக்கிழார் மாதொரு பாகனாருக்கு, மாதொரு பாகன்னா சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரன், வழி வழி அடிமை செய்யும் அப்படிங்கிறார். இந்த வழி வழி அப்படின்னா பரம்பரையா அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வியாக்கியானம் அதற்கு வழி வழி, அப்பா வழி அம்மா வழி. அப்பா வழியிலையும் பகவானை பூஜை பண்ணுற பரம்பரை, அம்மா வழியிலையும் பகவானை பூஜை பண்ணுற பரம்பரை, அதற்குள்ள சம்பந்தம் அப்படிங்கிறார். இப்படி தான் தர்மத்தை பார்த்து தான் சம்பந்தத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த தர்மத்தை செய்யறதுக்கு அனுகூலமாக இருக்கணும், அந்த தர்மத்தை பரிச்சயம் உள்ளவர்களாக இருக்கணும், அப்போ தான் இடைஞ்சல் பண்ணாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ வைதிகரோட குழந்தை நான் வைத்தியனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா அப்புறம் வைதிகத்தினுடைய மதியம் புரியாத யார் பண்ணிப்பா கல்யாணம்? இது மாதிரி ஒவ்வொன்றையும் எடுத்துட்டா நான் டாக்டர் வந்து டாக்டர் பொண்ணு எடுத்துக்கிட்டால் எனக்கு டாக்டரே வேண்டாங்கிறா. இவளே அவள் அப்பாவோட பழகி அந்த டாக்டர் தொழில்னால் என்ன மாதிரி நிர்பந்தங்கள் இருக்கும், ராத்திரி 12 மணிக்கு ஒரு வரைக்கும் ஃபோன் வரும் அப்படின்னு தெரிஞ்சு பார்த்தவள் அந்த பொண்ணே மாட்டேன்னு சொன்னான்னா சுயநலம். நம்ம தேசம் சொல்கிறது பொதுநலத்துக்காக சுயநலத்தை விடணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. இன்றைக்கி உலகம் எப்படி இருக்குன்னால் சுயநலத்துக்காக பொதுநலம் அப்படிங்கிறத தியாகம் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஆகும்னால் தேசமே தாறுமாறாக போயிடும். அவன் அவன் 12 மணி ஆனாலும் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் நீ டாக்டரே படிச்சிருக்கக்கூடாது.
நீ கரெக்டாக 9 மணிலேருந்து 8 மணி பிறந்த 5 மணி பிறந்த வேலை செய்கிற தொழிலை படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நீ எப்போ டாக்டருக்கு படிச்சியோ அப்போ தியாக புத்தி இருக்கணும். எப்போ வக்கீலுக்கு படிச்சியோ அப்போ தர்மத்தை ஸ்தாபிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். எப்போ நான் பிரவச்சனத்துக்கு படித்தேனோ அப்போ நான் நல்லதை எடுத்து சொல்லணும், சத்தியத்தை சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கணும். வாயை வித்தா பொழப்பு நடத்துறது, கண்டபடி பணத்தை வாங்கிட்டு கண்டவனுக்கு சாதகமாக மாற்றி பேசுறதுக்கு பேரா தர்மம்னு பேர். விதுர நீதி ஆரம்பிக்கும் போதே எவன் தன்னுடைய ஞானத்தை அறிவை பணத்துக்கு விற்காம இருக்கானோ அவன்தான் பண்டிதன் அப்படிங்கிறார். பணத்துக்கு வித்துருவார்கள். எதை வேணாலும் மாற்றி பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம்னா ஜனங்கள் குழம்பாதாது. பாமர ஜனங்களுக்கு நாம் உண்மையை சொல்ல வேண்டாமா? நேர்மையை சொல்ல வேண்டாமா? சத்தியத்தை சொல்ல வேண்டாமா? அதுதானே நம்மளுடைய தர்மம்ங்கிறது. வருமானம் அது ஒரு பக்கம், அது நாம் எதுக்கு வந்தோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அது மாதிரி சிவாச்சாரியார் அப்படின்னா இன்றைக்கி ஆச்சரியமானது. சிவாச்சாரியாருடைய தொழில் சாதாரண தொழில் இல்லை. ஒரு நாள் லீவு போட முடியாது. ஏன்னா ஒரு நாள் லீவு போட்டாலும் கோவிலில் பூஜை நின்று போயிடும். இன்றைக்கி நமக்கு ஒரு நாள் நாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா இருக்க முடியாதுன்னா அது எவ்வளோ பெரிய நிர்பந்தமான வாழ்க்கையாக இருக்கும். அதை அவர்கள் நிர்பந்தமாகவே நினச்சது கிடையாது. பூஜை பண்ணாமல் இருக்கிறது தான் அவர்கள் வருத்தப்படுவார்கள். எத்தனை சிவாச்சாரியார்கள் கிராமங்களை விட்டு இன்னும் நகராமல், எங்கள் அப்பா பூஜை பண்ணுது, தாத்தா பூஜை பண்ணுது, நான் அதனால் நான் இந்த சுவாமியை விட்டுட்டு போகமாட்டேன்னு சம்பளம் இல்லாமல் வேலை செஞ்சவர்கள். எனக்கு தெரிஞ்சு எங்கள் வடகுடிங்க கிராமத்துக்கு பக்கத்தில் கம்மங்குடின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிவாச்சாரியார் டிபியினால் சிரமப்படுவார். அவர் கம்மங்குடியிலேருந்து அச்சுதமங்கலத்தில் தான் அந்த இஓ ஆஃபீஸு. தினம் ஒரு தடவை நடந்து போவார். எதுக்கு மாமாண்ணா? இல்லை சம்பளம் கொடுக்கல, ஈஓவை பார்க்க போகலாம்னு போகிறேன். கொடுத்தானா மாமாண்ணா? இல்லை அப்படிம்ப. இன்றைக்கி வருத்தப்படுறேன்னா, நான் சொல்கிறது ஒரு 45 வருஷம் முன்னாடி. அப்போல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும். தினம் ஒரு தடவை நடந்து போவார். பாவிகள், என்ன அக்கிரமம், என்ன அயோக்கியத்தனம். இத்தனை தாண்டி அவர் அந்த ஊரை விட்டே நகரலை, அந்த ஊரை விட்டே நகரலை. நித்தியப்படி சிவ பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அது மாதிரி தியாகம் பண்ணுறவர்கள் சிவாச்சாரியார்கள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு நாள் பூஜை விட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்காகவே எத்தனை நிர்பந்தங்கள் உண்டு, மாற்றி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு சம்ஸ்காரம், இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம், தர்மங்களை புரிஞ்சவர்களுக்குள்ள சம்பந்தம் ஏற்பட்டாதானே அதை ஒரு சுமையாக நினைக்காம இருப்பார்கள். அதனால சொல்றார், மாதனு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும்னு. அது மாதிரி நாம் கல்யாணம் பண்ணும்போது இதை புரிஞ்சா மாதிரி உள்ள பரம்பரையில் பண்ணணும். வேணனை பொறுத்த பரியந்தம் அங்கன் அவனுடைய மாமனாரான தர்மராஜர், யம தர்மராஜர், அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னால், அவர் தர்மராஜர் தான், அவர் வசிக்கிற இடம்ங்கிறது யமலோகம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நரகம். நரகத்தில் இருக்கக்கூடியதான அந்த ஹிம்சைகளெல்லாம் பார்த்து இந்த வேணனுக்கு அது சுபாவமாக மாறி போயிடுது. எல்லாரையும் நித்தியப்படி நரகத்தில் தண்டனை கொடுக்குறேன்னு அடிப்பார்கள், உதைப்பார்கள், தீயில பொசுக்குவார்கள், எண்ணெய் கொப்பரையில் போடுவார்கள், சாட்டையால் அடிப்பார்கள், ரம்பத்தால் அறுப்பார்கள். இதெல்லாம் அவர்களுக்குள்ள தண்டனை. அதனால தானே ஜெயிலில் பெருசாக செவர் வைக்கிறது. ஏன்னா உள்ளே நடக்கிறது தெரியக்கூடாது. சாதாரண பாமர ஜனங்களுக்கு தண்டனை தெரியணும், தப்பு பண்ணக்கூடாதுங்கிற பயம் இருக்கணும். அதே சமயம் வந்து இது சுபாவமாக பழகக்கூடாது. இதை பார்த்தா இது ஒரு பெரிய விஷயமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. ஏன்னா சாஸ்திரங்களில் தர்மம் அதர்மம் அப்படின்னு பிரிக்கும்போது என்ன தர்மம், எது தர்மம்னா என்ன? புண்ணியம்னு சொல்கிறோம், பாவம்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன? இந்த புண்ணியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பாவம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பூஜை பண்ணால் புண்ணியம், சாப்பாடு போட்டால் புண்ணியம், வஸ்திரங்களை தானம் வாங்கி கொடுத்து ஏழையை படிக்க வச்சா எல்லாம் சொல்லலாம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, பரோபகார புண்ணியாய, பிறருக்கு நாம் ஹெல்ப் பண்ணுறோம் பாருங்க, அதுக்கு தான் புண்ணியம்னு பேர். யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா, இப்போ வாசலில் போனோம்னா ஒரு பசுமாடு இருக்குது, அது இப்படி இப்படி பார்க்கும். ஏன்னா அதுக்கு வந்து தாகமாக இருக்குன்னு அது பார்த்தாலே தெரியும், மூஞ்சியை பார்த்தா தெரியும். உடனே ஓடி போய் ஒரு வாளி ஜலம் பிடிச்சி கொண்டு போய் அந்த மாட்டுக்கிட்ட வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது புண்ணியம். அதே மாட்டையே கம்பால் அடித்தோம்னா பாவம். அது பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம். பாவம்னா என்ன அப்படின்னால் பிறரை பீடிக்கிறது, ஹிம்சை பண்ணுறது, இதுக்கு பாவம்னு பேர். பிறருக்கு உபகாரம் பண்ணுறதுக்கு புண்ணியம் அப்படின்னு பெயர். இவனுக்கு அந்த இது புரியாதபடிக்கு சகஜமாக பழகிப்படுது. சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா கில்லும் அடிக்கும், எறும்பு போனால் அதை பிடிச்சி நெசுக்கும், பூச்சி இருந்தால் கொல்லும் அதை. இதெல்லாம் என்னென்னா அது வந்து ரெண்டு காரணத்தினால வரும். அந்த குடும்பத்தில் அவள் யாராவது செஞ்சால் அதை பார்த்துட்டு வந்திருக்கலாம், சுபாவத்திலேயே அந்த ஹிம்சைகள் பழகிருக்கலாம் ஜென்மாந்தர வாசனையினால். அப்போ பெரியவா தான் அதை கரெக்ட் பண்ணணும், அதெல்லாம் பண்ணாதுன்னு. இவனுக்கு ஒரு 10-12 வயசு பிறந்தோம் அது மாதிரி பழகி போய் படிஞ்சு போய் இவன் அழிச்சுன்னு வந்து இவனை சரி பண்ண முடியாமல் இது வருத்தப்பட்டு வேணனானவன் அங்க ராஜாவானவன் வீட்டை விட்டு போயிட்டான். புள்ள இல்லைன்னு முதல்ல வருத்தப்பட்டான். புள்ள இல்லாதது பெரிய துக்கம்னு நினச்சான். அப்புறம் குழந்தை இல்லாதது, அப்புறம் குழந்தையை அடையணும்னு யாகம் பண்ணினான். யாகம் பிறந்து அந்த பொண்ணி குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஒரு துஷ்டனா போக்கிரியாக இருந்து எல்லாரையும் அடித்து, எல்லா கூட விளையாடுற குழந்தைகளெல்லாம் அடித்து கொலை பண்ணி இப்படிலாம் பண்ணுறதை பார்த்து அவனை தண்டித்தான். அவனும் திருந்தல்ல அப்படின்ன உடனே இப்போ என்ன நினைக்கிறான், உலகத்தில் யார் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் குழந்தை பிறக்காதவர்கள் தான். கதபத்தியம் வரம் மன்யே சதபத்யாம் சுதாம் பதாத் நிர்வித்யேத கிருஹான் மர்த்தியா யத்க்லேச நிவஹா கிருஹாஹ. அப்புறம் நினைக்கிறான், ஒரு விதத்தில் நல்ல பிள்ளையை காட்டிலும் கெட்ட புள்ள தான் உயர்வு, குழந்தை தான் உயர்வு. ஏன்னா கெட்ட புள்ள இருந்தால் தானே வைராக்கியம் வர்றது. சொன்னதை கேட்குறவனாக இருந்தான்னா அபிமானம் தான் இருக்கும். ஐயோ நம்ம குழந்தைய விட்டுட்டு நாம் எப்படி போகிறது போகிறது அப்படின்னு தோணும். சொன்னதை கேட்காத குழந்தையாக இருந்தால் சனியன் தொலைஞ்சுதுன்னு விட்டுட்டு போகணும்னு தோணும். அது மாதிரி சொன்னதை கேட்காத குழந்தையாக இருக்கிறது தான் நமக்கு வைராக்கியத்துக்கு சௌரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். வீட்டை விட்டு ஓடி போனால் இவனை ராஜாவாக பண்ணால் திருடர்கள் ஒரு தொந்தரவு ஜாஸ்தியாக போயிடுதுன்னு சொல்லிட்டு இவனை ராஜாவாக பண்ணால் இவன் பெரிய திருடன் ஆயிட்டான். ரிஷிகள் எவ்வளவோ சொல்லி பார்த்தால் ரிஷிகளை பார்த்தும் ஜனங்களை பார்த்தும் நயஷ்டவியம் நகோத்தவியம் நதாத்தவியம் நதா த்விஜா கொச்சிதி இது நிவாரயன் தர்மம், இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, ஹோமம் பண்ணக்கூடாது, யாகம் பண்ணக்கூடாது, தானம் பண்ணக்கூடாது இப்படின்னு பேரியெல்லாம் போட்டு ஜனங்களை சொல்ல, அப்போ ஜனங்கள்லாம் சொன்னார்கள், உங்கள் அப்பா அப்படிலாம் சொல்லலைப்பா, எவ்வளவோ தர்மங்களை பண்ணியிருக்கார் உங்கள் அப்பா. உலகத்தில் மக்கள் அப்படிங்கிறவர்கள் வந்து சுவாவமாமே அவர்களுக்கு ஈகை குணம்ங்கிறது உண்டு, தர்மத்தில் ருச்சி அப்படிங்கிறது உண்டு. அப்படிங்கிறத நீ இதெல்லாம் பண்ணாதே அப்படின்னு சொன்னேன்னா அந்த ஜனங்களுக்கு அது சரியாக வராது. நீ வந்து அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா பரஸ்பரம் பாவயந்தா துஷ்யந்திச்ச ரமந்திச்சா அப்படின்னு தேவதைகளுக்கும் நமக்கும் ஒரு ஒப்பந்தம் மாதிரி உண்டு. தேவதைகளுக்கு நாம் யாகங்கள் பண்ணி அவிர்வாகங்கள் கொடுக்கறதுனால தான் இயற்கை கரெக்டான நிலையில் இருக்குது. மழை பெய்யறதோ காற்றோ வருண பகவானோ வாயு பகவானோ அக்னி பகவானோ சூடோ சூரியனோ பூமியோ இதெல்லாம் கரெக்டாக இருக்க வேண்டாமா? நமக்கு பூமி அசைஞ்சுதுன்னா பூகம்பம், அப்படியே எல்லா கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துடும். காற்று அடிச்சதுன்னா எல்லாத்தையும் பெரட்டி போட்டுட்டு போயிடும். மழை பெஞ்சுதுன்னா, இப்போல்லாம் மெட்ராஸில் மழை பெஞ்சுது பாருங்க, அது மழை மட்டும் காரணம் இல்லை, ஆனால் இது மாதிரிலாம் மழை தொடர்ந்தாப்புல பேஞ்சுதுன்னா மேலே பிருது சரித்திரத்தில் வரும், அந்த ஜலம் எப்படி இது பண்ணணுங்கிறத அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறத சொல்ல போகிறான் அவன். அழுகி போயிடும், உலகமே அழுகி போயிடும்.
சூரியன் சுட்டுதுன்னா அந்த எரிஞ்சு போயிடும். இதெல்லாம் கரெக்டான லெவலில் இருந்தால் தான் நம்மளால் ஜீவிக்க முடியும். இவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியதான ஒரு அவிர்வாகங்கள் தான் யாகங்கள் அப்படிங்கிறது. அந்த யாகங்களை பண்ணக்கூடாதுன்னு இவன் சொல்ல, ஏன்னா நான் தான் உங்களை காப்பாற்றுறேன்னா, தேவதைகள்லாம் உங்களை காப்பாற்றலை, நான் தான் இதெல்லாம் திமிருன்னு பேர், அறிவின்மைன்னு பேர். உன்னை நீயே காப்பாற்றிக்க முடியாது, அப்புறம் நீ என்ன காப்பாற்றுறது? உனக்கே இன்றைக்கா நாளைக்கான்னு புரியாத லெவலில் இருக்குது உடம்பு பரிஸ்திதி அப்படின்னு சொன்னால் நீ எப்படி என்ன காப்பாற்ற முடியும்? யாருமே உலகத்தில் நாளைக்கு இருப்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவரவர்கள் வாழ்க்கை அப்படி தானே இருக்குது. அதனால் ஒருத்தர் ஒருத்தரை காப்பாற்றுறேன் அப்படின்னே சொல்ல முடியாது. எல்லாரையும் தெய்வந்தான் காப்பாற்றுறது. இவன் சொல்கிறான், நான் தான் உங்களை காப்பாற்றுறேன், அதனால் நீங்கள்லாம் வந்து என்ன தான் பூஜை பண்ணணும், நீங்கள் வந்து தெய்வங்கள்லாம் பூஜை பண்ணக்கூடாது சொல்லி பார்த்தார்கள் ரிஷிகள். கேட்கலன்ன உடனே நிஜக்னஹும் ஹுங்கிருதைர்வேனம் ஹதமச்சுத நித்ய நித்யதா நித்யயா நிஜக்னு ஹுங்கிருதை ஹும் அப்படின்னார்கள். அந்த வேணனை பார்த்து மகரிஷிகள் ஹும் அப்படின்னு உடனே அப்படியே செத்து போயிட்டான், உயிர் போயிடுத்து. அவனுடைய உடம்பை வந்து அவ அம்மாவானவள் இழுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறாள். ஏற்கனவே அவன் பிறந்த போதே ஒரு ரிஷி சொல்லியிருக்கார், இது மாதிரி ஒரு அகாலத்தில் அவன் மரணம் அடைவான், உடம்பை எரிச்சுடாத புதைச்சுடாத, அதை எடுத்து பத்திரமா வையின்னு முதல்ல யாரோ சொல்லி வச்சிருக்கா. அதுபடி அவர் எடுத்து வைக்க கொஞ்ச நாளில் பழையபடி திருடர்களுடைய திருடர்களுடைய ஒரு தொல்லை தாங்க ஜாஸ்தியாக திரும்பவும் ராஜாவாக வேணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோஜனை பண்ண ரிஷிகள்லாம் என்ன பண்ணினார்கள், திரும்பி வந்தார்கள். ஏன்னா அந்த ராஜவம்சங்கிறது அந்த வம்சப்படி தான் வரணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த சக்திகள் அப்படியே இருக்கும். இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்னு இன்றைக்கி சொல்கிறா சயின்ஸில். நாங்கள்லாம் பரம்பரைன்னு சொல்கிறோம், சமூகம்னு சொல்கிறோம், பரம்பரைன்னு சொல்கிறோம். அந்த பரம்பரையாக அந்த தர்மம் வரணும், அப்போ தான் அந்த சுவாவம் இருக்கும். இவன் உடம்பை எடுத்து இருக்கான்னா இருக்கு, நாலு எடுத்து வச்சு அவனோடத்த கடைஞ்சார்கள் உடம்பை. வினிச்சிதைர்வம் ரிஷயா விபன்னஸ்ய மஹீபதேஹ மமந்தூரூம் தரசா தத்ராசீன் பாஹுகோ நரஹ. இந்த தொடையை பிடிச்சி கடைஞ்சார்கள். மமந்தூஹு ஊரும் தரசா, கடையிறது அப்படின்னு இங்கே சொல்கிறது. பொதுவாக இது சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா இதுக்கு வந்து குளோனிங் முறை அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி வெண்ணெயை பாலை தயிரை கடைஞ்சா வெண்ணெய் வர்றதோ அது மாதிரி உடம்புலேருந்து செல்லை தயார் பண்ணி கிரியேட் பண்ணி ஒரு குழந்தையே தயார் பண்ணிவிட்டார்கள். தயார் பண்ணால் இவன் தொடையிலேருந்து வரத்தே வேணுன்ற நல்ல அம்சமும் இருக்கும், கெட்ட அம்சமும் இருக்குமோனோ. இந்த கெட்ட அம்சங்கள்லாம் சேர்ந்து கண்ணங்கரேர்னு கருப்பாக குள்ளமாக இவன் வந்தான். கா கிருஷ்ணோ திஸ்ரவாங்கோ ஹ்ரஸ்வபாஹுர்மஹாஹனுஹு ஹ்ரஸ்வபான்னிம்ன நாசாக்ரஹ ரக்தாட்சஸ்தாம்ரமூர்தஜஹ கா கிருஷ்ணஹ அதி ஹ்ரஸ்வாங்கஹ. இவன் எப்படி இருக்கான்னா கண்ணங்கரேர்னு இருக்கான், குள்ளமாக இருக்கான், கை கால்லாமும் குள்ளமாக இருக்குது, ரக்தாட்சா கண்கள்லாம் செக்கச்செவேர்னு இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, இவன் வந்து இவன் அந்த ராஜ கலையோட உடம்பு இல்லை. ஆனால் அவன் கேட்குறான், நான் என்ன பண்ணணும் உங்களுக்கு? தம் து தேவதனம் தீனம் கிங்கரோமி திவாதீனம் அப்படின்ன உடனே இவன் ஃபிட்டானவன் இல்லைன்ன உடனே நிஷீதா அப்படின்னா, நிஷேதேபிய ப்ருவம் சாஸ்தாத ச நிஷாதஸ்ததோ பவத். நிஷீதா அப்படின்னு சொன்னாதான் நிஷாதன்னு பேர் வந்தது. நிஷாதன் அப்படின்னு சொன்னால் காட்டுவாசிகள்னு அர்த்தம், நிஷாதர்கள்னு பேர். அவர்களுடைய உடம்பு வாகு இப்போ சொல்லியாச்சு. வேட்டையாடுற சக்தி கூட இருக்கும். குணந்தான் இங்கே பிரச்சனை. குணத்தினால தான் ப்ராப்ளமே. உங்களுக்கு ஒரு திறமை இருந்ததுனால உங்களை ஃபிட்டுன்னு சொல்லிட முடியாது. குணத்தை வச்சு தான் தீர்மானம் பண்ணணும். இன்னைக்கு கேட்குறானோ, எனக்கு அந்த திறமை இல்லையா, நான் அதுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மகாபாரதத்திலே ஏகலைவனுடைய சரித்திரம் ஒரு உதாரணம். ஏகலைவன் வந்து எனக்கு இந்த வில் வித்தைகள்லாம் சொல்லி கொடுக்கணும்னா துரோணாச்சாரியார் சொல்லித்தர மாட்டேன்னார். காரணம் என்னன்னா, நீ வேடன், அதனால் சொல்லித்தர மாட்டேன்னா. இன்றைக்கி எல்லாரும் அதை பட்டிமன்றத்தில் பேசுகிறார்கள். மகாபாரதத்தில் பின்னாடி இன்னொரு நடக்கிறது, அதை பேசலை. அவன் கட்டவரலையும் வாங்கினார்னு இருக்குது. என்னத்தினால வாங்கினார் துரோணாச்சாரியார்னா, காட்டுக்கு துரோணர் அர்ஜுனனோட போகும்போது, பசங்களோட போகும்போது ஒரு வேட்டை நாய், காட்டுக்கெல்லாம் போகிறதே நாயோடு தான் போகணும். ஏன்னா அந்த புதர் மரவுலெல்லாம் மிருகங்கள்லாம் மறைஞ்சிருந்தனா நம்ம கண்ணுக்கு தெரியாது, நாய்க்கு இந்த ஸ்மெல் தெரியும். கந்த ஆகாவ பஷ்யந்தின்னு இன்றைக்கும் பழனி, ராஜபாளையம் இந்த மாதிரி மேற்கு மலை தொடர்ச்சியில் வாழறவாளை பார்த்தேன்னா நாய் வளர்ப்பார்கள். நாயோடு தான் போவார்கள். நாய் போனால் அதுக்கு இந்த ஸ்மெல்லிலேயே கண்டுபிடிச்சிரும், அது உள்ள ஒரு துஷ்ட மிருகம் இருக்குது அப்படிங்கிறத கொலைக்கும். இப்பயே ரோட்டில் அந்த பக்கம் யாராவது வந்தாலே இந்த வீட்டு வாசலில் நாய் குலைக்கிறதோனோ அந்த ஆளை பார்க்காமையே எப்படின்னாலும் அந்த ஸ்மெல் தான். அதுக்கு தான் நான் கிரகபாலன்னு பேர், நாய்க்கு வீடை ரட்சிக்கிறதுன்னு பேர். அது மாதிரி ஒரு நாயோடு இவர்கள் போக அது முன்னாடி இந்த ஏகலைவன் இருக்கிற இடத்துல போய் அவனை பார்த்து கொலைக்க அவன் ஒரு பானத்தை போட்டு இந்த நாயோட வாயை ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டான், தைச்சுட்டான். இது வந்து அர்ஜுனன் பார்த்துட்டு கேட்க, இது யார் பண்ணினான்னு உடனே துரோணாச்சாரியர் ஐஷன் வந்து பார்த்தா ஏகலைவன் இருந்தான். இதை யார் பண்ணான்னா நான் தான் பண்ணினேன்னா. எதுக்கு பண்ணினேன்னால் என்ன பார்த்து குலைச்சதுன்னா, இந்த நீ தைக்கிற இப்படி வாயை ஸ்டிச்சிங் பண்ணுற இந்த மெத்தேடை வந்து நீ யார்கிட்ட கற்றுண்ட, உனக்கு யார் குரு அப்படின்னு கேட்டார். உடனே அவன் சொன்னான், எனக்கு துரோணாச்சாரியர் தான் குருன்னா. உடனே அர்ஜுனன் சொன்னான், எனக்கு இதை சொல்லி தரலையே நீங்கன்னு கேட்டான். இருறா ஒரு நிமிஷம்னார். எனக்கே தெரியல, ஒரு நிமிஷம் இருன்னார் துரோணர். அவனை கூப்பிட்டு சொன்னார், நான் தான் துரோணர், தெரியுமா உனக்குன்னார். தெரியும்னா. நான் உனக்கு எங்கே கிளாஸ் எடுத்தேன்னு கேட்டார் அவன். நான் எங்கே சொல்லி கொடுத்தேன்னு கேட்டார். நீங்கள் சொல்லி தரல, உங்கள்கிட்ட வந்து கிளாஸுக்கு வந்தேன்னா நீங்கள் வந்து சொல்லித்தர மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஸ்டார்ச் ஒரு பிம்பம் பண்ணி வச்சு அதை வந்து குருவாக நினச்சி நான் இன்னி பரிந்தம் அதுக்கிட்ட கற்றுண்டே தானாகவே எனக்கு வந்ததுன்னா. அப்போ என்ன தான் குருன்னு நீ சொன்னால் எனக்கு குருதட்சிணை கொடுக்க வேண்டாமான்னார். கண்டிப்பாக கொடுக்கணும்னா. என்ன குருதட்சிணை கொடுப்பேன்னு கேட்டார். நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பேன்னா. என்ன கேட்டாலும் கொடுப்பியான்னார். கொடுப்பேன்னா. உன் கெட்ட விரலை கொடுன்னா. கெட்ட விரலை அப்படியே கட் பண்ணி கொடுத்துட்டான். இது வந்து ஒரு பெரிய சர்ச்சை, இன்றைக்கி ஒரு ஆர்கியூமெண்ட்டாக நடக்கிறது. இப்படி பண்ணினார், முதல்ல சொல்லி தர மாட்டேன்னு சொன்னார். அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு நினச்சி தானே சொன்னார் இவர். ரெண்டாவது, அவன் கை கட்டவரலை வெட்டினாரே, வெட்டி குருதட்சிணையாக வாங்கினாரே, அதெல்லாம் நியாயமானார். அதை பற்றின ஒரு அடிப்படை புரியாத்தனத்தினால பேசுறது. துரோணாச்சாரியார் ஏன் பண்ணினார்? அந்த ஆயுதத்தை அவன் முறையாக உபயோகப்படுத்தலைங்கிறதுனால. அவன் என்ன தப்பு பண்ணினான்னா, ஒரு நாய் குலைச்சா என்ன பண்ணுவா எல்லாரும்? பேசாமையே இருக்கலாம், அது பாட்டுக்கு போயிடும். இல்லை சூ அப்படின்னா ஓடி போயிடும். இல்லை ஒரு கல் எடுத்து அடித்தா ஓடி போயிடும். மெனக்கட்டு ஒரு பானத்தை போட்டு அஸ்திரத்தை போட்டு அதனுடைய வாயை தைக்கணும்னா அப்போ இவன் அந்த ஆயுதத்தை எப்படி உபயோகப்படுத்துவான்? தப்பான முறையில் உபயோகப்படுத்துவாங்க. நன்னா குறிப்பார்த்து சுட தெரிஞ்சிருது, திருடனுக்கு தான் தெரியறது, தீவிரவாதிக்கு தான் தெரியறது, போலீஸுக்கு தான் தெரியறது. தீவிரவாதிகள் சுட்டாருங்கிறதுக்காக அவர்கள் திறமசாலிகள்னு சொல்ல முடியுமா? அவர்களை ஜெயிலில் தானே பிடிச்சி போடுறோம் நாம. அது மாதிரி தான் இது. அந்த ஆயுதங்களை உபயோகப்படுத்த திறமை இருந்ததுனால மட்டும் ஒருத்தனை கொண்டாட முடியாது. அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற விஷயம் இருக்குஞ்ச, அதுதான் முக்கியமானது. நல்லவன் கையில் தான் அதிகாரமோ பலமோ சக்திகளோ போகணும். கெட்டவன் கையில் போயிடுத்துன்னா அது அத்தனையுமே மாறி போயிடும், தேசமே நாசமாக போயிடும் அப்படிங்கிறது தான் விஷயம் இங்கே. அதனால இந்த வேடுவனை காட்டுவாசியை ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு, தஸ்ய வம்சாத்ஸ்து நைஷாதாக கிரிகானன கோச்சராக ஏனாஹரஜாயமானாஹ வேனகல்மஷமுல்பணம். அதுலேருந்து வேடுவ வம்சம் அப்படிங்கிறது ஏற்பட்டது. திருப்பி என்ன பண்ணினார்கள்? அதஹா தஸ்ய புனர்விப்ரைஹி அபுத்திரஸ்ய மஹீபதேஹ பாஹுப்யாம் மத்தியமானாப்யாம் மிதுனம் சமபத்யதே ஏஷ விஷ்ணோர்பகவதः கலாபுவனபாலினி யஞ்ச லக்ஷ்மியா சம்பூதிஹி புருஷஸ்யா அனபாயினி. அவனுடைய வலது தோல், அந்த பாகு இருக்கு பாருங்க, பாகுன்னா இந்த இடத்துக்கு பேர், அது மாதிரி இடது பாகு, இந்த ரெண்டையும் கிடையே இதுலேருந்து ஒரு ஆண், இதுலேருந்து ஒரு பெண் வரார்கள். ஒரு 24 20 வயசு மதிப்புலேயே அப்படியே தயார் பண்ணுறார்கள், குழந்தையா இல்லை, அப்படியே தயார் பண்ணுறார்கள். இதெல்லாம் வந்து பின்னாடி சயின்ஸில் கண்டுபிடிக்கிறதே தான் நம்ம சாஸ்திரங்களுடைய பிரமிப்பு தெரியும், எப்படி இருக்குது சொன்னது அப்படிங்கிறது. அந்த ராஜாவுக்கு பிருத்துன்னு பேர், அந்த பெண்ணுக்கு வந்து அர்ச்சிஸ் அப்படின்னு பெயர். ரெண்டு பேரும் கணவன் மனைவி, கல்யாணமானவர்களாகவே தயார் பண்ணுறார்கள். இந்த குழந்தை இருக்கே, ஆண் இருக்கானே, இவன் வந்து பகவானுடைய அம்சம். ஏஷ விஷ்ணோர் பகவதா கலாபுவனபாலினி, வீரிய கலாவதாரம், உலகத்தை ரட்சிப்பதற்காக வந்த அவதாரங்களில் ஒரு அவதாரம் இது. பாகவதம் எல்லா அவதார கதைகளையும் சொல்கிறதுன்னு சொன்னேன். பிருத்துன்னு ஒரு அவதாரம் பகவானோடது. யஞ்ச லக்ஷ்மியா சம்பூதி புருஷஸ்ய அனபாயினி. இவள் யார் அப்படின்னால் பகவானை விட்டு அனபாயினி, பிரியாததானே. இமைப்பொழுதும் அகலகில்லேன் என அலர்மேல் மங்கை உறையும் மார்பா அப்படிங்கிறாளோனோ. இத்தனை பெரிய வார்த்தைக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரே ஒரு பதம் அனபாயினி அப்படிங்கிறது தான். பகவானை விட்டு பிரியாதவள்னு அர்த்தம். அந்த மகாலட்சுமி அவள். இவன் வந்து உலகம் முழுக்க கியாத்திய பெருமையை அடைவான். அதனால் இவனுக்கு பிருது அப்படின்னு பெயர். இவன் தான் வந்து இது ஒரு உயர்ந்த காரியங்களை செய்யக்கூடிய ராஜாவாகவும் அமையறானவன்.